அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினா விடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதிலும் குறிப்பாக ஜூன் 2025 கேட்கப்பட்ட வினாக்களை தான் தொடர்ச்சியாக நம்ம கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா எது அப்படின்னு பார்த்தோம்னா, லத்தீன் மொழியிலிருந்து கிளைத்தெழுந்த மொழிகளை கண்டுபிடிக்கணும். லத்தீன் மொழியிலிருந்து கிளைத்தெழுந்த மொழிகளை கண்டுபிடிக்கணும். 4 மொழிகளை கொடுத்துருக்காங்க. அதுல ஒன்று தவறானது, மற்ற மூன்றும் சரியானது. இப்போ அதுக்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A French, option B Persian, option C Spanish, option D Portuguese. இப்போ இதில் எது சரியானது அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்கணும். ஒன்று மட்டும் தவறானது. இதற்கான விடை குறிப்பு நம்ம பார்ப்போம். லத்தீன் மொழியினுடைய கிளை மொழிகள் பார்த்தோம்னா ஸ்பானிஷ், பிரெஞ்சு, போர்த்துகீசியம். இந்த 3 மொழி தான் லத்தீன் மொழியினுடைய கிளை மொழி. ஸ்பானிஷ், பிரெஞ்சு, போர்த்துகீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 மொழிகள் தான் லத்தீனுடைய கிளை மொழியா விக்கிபீடியாவோட பதிவுகள் இருக்கு. அப்ப ஒரு வராத மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க கொடுத்த ஆப்ஷன்ல பாருங்க, பிரெஞ்சு, பெர்சியன், ஸ்பானிஷ், போர்த்துகீஸ். அப்ப ஆப்ஷன் பி மட்டும் வராது. எது அப்படின்னா பெர்சியன் மட்டும் வரலைங்க. அப்ப ஏ, சி, டி. கேட்கப்பட்ட வினா லத்தீன் மொழியிலிருந்து கிளைத்தெழுந்த மொழி எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏவில் வரக்கூடிய பிரெஞ்சு, சியில் வரக்கூடிய ஸ்பானிஷ், ஆப்ஷன் டியில் வரக்கூடிய போர்த்துகீஸ். இந்த 3 தான் சரியானது. நன்றி.